மைத்ரேய முகூர்த்தம் ஆஹ் வருகின்ற பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மைத்ரேய முகூர்த்தம் வருது.
சரிங்கம்மா.
அதனோட சிறப்புகள் என்ன? ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துக்கும் நீங்க ஒவ்வொரு அருமையான தகவல் மக்களுக்கு கொடுக்குறீங்க.
நம்ம சேனல்ல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பு. ஏன்னா மக்கள் வந்து சிற்று எரிச்சா ஒரு புகை வரும். அந்த புகையை வந்து நீங்கள் சுவாசிக்கும் பொழுது உங்களோட சக்கராஸ், உங்களை பணத்தை ஈர்க்கக்கூடிய மணிப்பூர சக்கரா அதை வந்து கிரகிச்சுக்கும். உங்களுக்கு வழிபடக்கூடிய தேவர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நேரத்துல அந்த தாமரை பதினொன்று பதினோரு தாமரை, ஏன்னா பதினொன்னு அப்படின்னா இரண்டு, ஒன்று ஒன்று இரண்டு, இரண்டு அப்படின்னா சந்திரன்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர், வாஸ்து நிபுணர். வாஸ்து மூலமா நிறைய இல்லங்களுக்கு சென்று கரெக்ஷன் சொல்லி இடிச்சுதான் வாஸ்துவை சரி பண்ணணுங்கிறது இல்ல, வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட் இருக்கு அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த மக்களுக்கு எடுத்துரைத்த சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா சிறப்பா இருக்குங்கம்மா.
நல்லது மேம். ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கு மேம் நீங்க பேசும்போது. நற்பவின்னு சொல்லும் போது நம்ம கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் நற்பவி நற்பவின்னு போடும்போது அதை பார்க்கும்போதே ஒரு எனர்ஜி கிடைக்குது.
நிச்சயமா நிச்சயமாங்கம்மா. எப்பவுமே ஒரு விஷயத்துல நமக்கு தடை இருக்கு அப்படின்னா நற்பவி நற்பவி நற்பவின்னு மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கு பாருங்க. அந்த வந்த கெட்ட விஷயம் பனி போல நீங்கிறத உணர முடியும். நற்பவி இல்லம் தோறும் நற்பவி கோலம் போடும்போது நற்பவி எழுதுங்க. நோட்ல டெய்லி ஒன்பது முறை நற்பவி எழுதுங்க. யாருக்கிட்டையாவது பேசும்போது வணக்கம் சொல்லிட்டு வணக்கம் நற்பவின்னு சொல்லுங்க. அவங்களையும் சொல்ல வைங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு எனர்ஜி சேஞ்சஸ் தான் தான் ரொம்ப நல்லா இருக்கும்.
கண்டிப்பா மேம், நல்ல ஒரு தகவல் மேம். இன்னைக்கான டாபிக் வந்து மைத்ரேய முகூர்த்தம்.
சரிங்கம்மா,
ஆஹ் வருகின்ற பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மைத்ரேய முகூர்த்தம் வருது. அதனோட சிறப்புகள் என்ன? ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துக்கும் நீங்க ஒவ்வொரு அருமையான தகவல் மக்களுக்கு கொடுக்குறீங்க. இந்த மாதம் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்துக்கு என்ன தகவல் மேம் மக்களுக்கு சொல்ல போறீங்க?
சூப்பராக சொல்லலாங்கம்மா. நிறைய நம்ம இப்போ நம்ம சேனல்ல நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் கடனை அடைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, கமெண்ட்லேயும் சொல்கிறாங்க. ரொம்ப சிறப்பு. ஏன்னா மக்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை இது போல் ஃபாலோ பண்ணி நேர்மறையான சிந்தனைகளோடு இருக்கும்போது அவங்க வாழ்க்கை தரம் உறுதியாக உயருது. இது வந்து நம்ம வந்து காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. இதுதான் நடந்துட்டு இருக்கு உண்மையிலேயே. இப்போ ஒரு அதாவது செலவில்லாத நிறைய விஷயங்களை நம்ம சொல்கிறோம். அந்த விதத்தில் இந்த இந்த மைத்ரேய முகூர்த்தம் வரக்கூடிய பதினெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்னே முக்கால்ல இருந்து ஒன்னே முக்காலுக்குள்ள இந்த டைம்ல ஃபஸ்ட்டு அந்த பதினொன்னே முக்காலுங்கிறத நீங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போவுமே அந்த அதாவது இரவும் பகலும் இணையக்கூடிய அந்த டைம் வந்து சூப்பரான டைம். அந்த டைம்ல தீபம் ஏற்றணும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளித்தட்டு, அதாவது பித்தளை தட்டு அல்லது செம்பு தட்டு இந்த மாதிரி எடுத்துக்கங்க. பெரிய தாம்பழம் மாதிரி கூட வச்சுக்கங்க. இது ரொம்ப சிறப்பு. எவர் சில்வர் பயன்படுத்தக்கூடாது. இது போல் வச்சுட்டு இதில் வந்து வெள்ளை தாமரை வாங்கிட்டு வந்தாங்க, முன்னாடியே வாங்கிட்டு வந்து வச்சுங்க. ஒரு பதினோரு வெள்ளை தாமரை, வெண் தாமரை வாங்கிட்டு வந்து நல்லா விரித்து ஓப்பன் பண்ணி கொஞ்சம் பன்னீர் தெளித்து ரெடியாக வச்சுருங்க. வச்சுட்டு அதில் வந்து அந்த தட்டில் வந்து அழகாக அந்த பதினோரு தாமரையும் தாமரையும் ஃபுல்லாக வர மாதிரி நல்லா நிறைஞ்சி இருக்கணும். சென்டரில் வந்து ஒரு மண் மண் கப்பு மாதிரி மண் பிளேட்டு மாதிரி ஒன்று வாங்கி ஒரு அரை கிலோ அளவுக்கு அதில் உப்பு உப்பு வைத்து அதற்கு மேலே ஒரு நெய் தீபம் நெய் தீபம் வச்சு அந்த அந்த தாமரைக்குள்ளே க கல் உப்பு வச்சு கல் உப்புக்கு மேலே தீபம் வச்சு அந்த தீபம் வந்து வடக்கு பார்த்து எரியணும். நீங்கள் கிழக்கு பார்த்து சேர்லேயோ அல்லது கீழேயோ, ஒரு கீழே உட்கார்றதா இருந்தால் ஏதாவது ஒரு பாயோ அதாவது பாயோ அல்லது ஒரு கிளாத்தோ போட்டு அது மேலே உட்காந்துக்குங்க. சேரில் உட்கார முடி கீழே உட்கார முடியாதவங்க சேரில் உட்காந்துக்குங்க. இது போல் வச்சுட்டு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அந்த தீபம் தீபத்தை ஏற்றிட்டு உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே ஒரு சீட்டில் எழுதி வச்சுங்க. எந்த பேங்க்கில் இருக்குது, யாருக்கிட்ட கடன் இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது, அது எப் எவ்வளோ நாளைக்குள்ளே நீங்கள் கட்டணும், எல்லா பிளான். ஏன்னா உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருதுங்கிறது உங்களுக்கு தானே தெரியும். அதை பொறுத்து ஒரு கால்குலேஷன் போட்டு இந்த டேட்டுக்குள்ளே கட்டுறேன்னு சொல்லி வச்சுங்க. இதெல்லாம் எழுதி வச்சிருங்க. இதில் முக்கியமாக ஒருத்தரை மட்டும் நம்ம எடுக்கலாம். ஒரு நபருக்கு இப்போ உதாரணத்துக்கு ஒரு எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு லட்ச ரூபாய் உங்களுக்கு கடன் இருக்குன்னு ஒரு உதாரணம் வச்சுக்கோங்க. அப்போது ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பிரியாணி இலை, உடையாத கிழியாத நல்ல ஒரு பிரி பிரியாணி இலை எடுத்துட்டு எஸ்பிஐ லோன் நம்பர், உங்கள் யார் பேரில் இருக்குது, உங்கள் பேர், எவ்வளோ கடன் தொகை அப்படிங்கிறத எழுதிட்டு அதை அதை வந்து முடிச்சுட்டு கடனை கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறதையும் அதில் எழுதிருங்க, அல்லது நினைத்து கொள்ளுங்கள். நினச்சிட்டு பன்னிரெண்டு மணிக்கு கரெக்டாக தீபம் ஏற்றி நல்லா மனசில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வந்து சாண்டிங் மாதிரி மனசில் வந்து ரொம்ப அந்த கடனை வந்து அந்த கடனுக்கு வந்து ஒரு தொகையை கொண்டு போய் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் கட்டுற மாதிரி அல்லது ஜிபேல ஜிபே பண்ணுற மாதிரி இதெல்லாம் நினச்சிக்கங்க. நினச்சிட்டு அந்த கடனை கட்டி முடிச்சிட்டு அது நகை கடனோ அல்லது வீட்டு மேலே உள்ள கடனோ எந்த கடனோ அதை முடித்து அதற்குண்டான பொருட்களை அதற்குண்டான டாக்குமெண்ட்டை ரிட்டர்ன் வாங்கிக்கிட்ட மாற மாதிரி பிளான் பண்ணுங்க. மனசுக்குள்ள நினைத்து பாருங்கள். இது வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாத்தியமாகும் அந்த விஷயத்துக்கு அப்படிங்கிற புரிந்து கொண்டு இந்த ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு பிரியாணி இலை நம்ம எழுதி வச்சோம் இல்லைங்களா, அந்த பிரியாணி இலையை இந்த தீபத்தில் காட்டி எரிச்சிட்டு, எரிச்சா ஒரு புகை வரும். அந்த புகையை வந்து நீங்கள் சுவாசிக்கும் பொழுது உங்களோட சக்கராஸ், உங்களை பணத்தை ஈர்க்கக்கூடிய மணிப்பூர சக்கரா அதை வந்து கிரகிச்சுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ப்ராஸ்பரிட்டி எனர்ஜியை உருவாக்கி கொடுக்கும். இது ஒரு விதத்தில் ஒரு விஷயம் சொல்லலாம். பிறகு நீங்க அந்த எரிச்ச அந்த சாம்பலை வந்து இந்த பிரபஞ்சத்துல ஊதி விட்டுறணும். அந்த வெட்ட வெளியில ஊதி விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணணும். ஏன்னா இந்த நேரம் மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது தேவர்களோட நேரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தேவர்களும் வந்து நமக்காக நம்ம வந்து ஒரு குருவையோ ஒரு தேவதா தேவர்களும் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்றாங்க இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்கு, காலம். இதற்கு இந்த இந்த விஷயம் தடை நீங்கிறதுக்கு ஒரு காலம், ராகுக்கு ஒரு காலம், கேதுக்கு ஒரு காலம், குளிகனுக்கு ஒரு காலம், செவ்வாய்க்கு ஒரு, ஒவ்வொரு கிரகத்துக்கும் சொல்லி அந்தந்த ஹோரைகள் கொடுத்துருக்காங்க. அது போல இந்த மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிறது தேவர்களுக்கான, தேவர்கள் வழிபடக்கூடிய, தேவர்கள் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த நேரத்துல அந்த தாமரை பதினொன்று பதினோரு தாமரை, ஏன்னா பதினொன்னு அப்படின்னா இரண்டு, ஒன்று ஒன்று இரண்டு, இரண்டு அப்படின்னா சந்திரன், சந்திரன் அப்படின்னா மனசு, மனசு தெளிவா இருந்தா எல்லா விதத்திலும் வெற்றி. அப்போ பதினோரு தே தாமரை, அதற்கு மத்தியில கல்லுப்பு, மகாலட்சுமியின் அம்சமான கல்லுப்பு, அந்த கல்லுப்புக்கு மேல நெய் தீபம், அந்த நெய் தீபத்துல நம்ம வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு ஏற்றிட்டு இந்த எழுதி வச்ச பிரியாணி இலையும் போட்டு ஊதி விட்டு முடிச்சிருங்க. ஃபஸ்ட்டு வந்து பதினொன்னே முக்காலுக்கு ஆரம்பிக்குதுன்னா பன்னிரெண்டு மணிலேருந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு முப்பதுக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற கடன்களும் எங்கே எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கணும். அதுக்கு கொடுக்கறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற பிரார்த்தனையை பண்ணுங்க. வாய்ப்பு இருந்தது அப்படின்னா குபேர காயத்ரி, மகாலட்சுமி அஷ்டகம் இதெல்லாம் அந்த நேரத்தில் கேட்கலாம். ஏன்னா இவ்வளோ டைம் நமக்கு வந்து நம்ம வந்து வேற எதையும் நினச்சிட்டு இருக்காம இதையும் நீங்கள் பாடல்களாக பாடலாம் அல்லது யூடியூப்ல ஒலிக்க விடலாம். சரி, அதுக்கப்புறம் இந்த ஒன்னே முக்காலுக்குள்ள ஒன்னே காலுக்கு டைமில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று பதினொன்று ஒரு மணி பதினோரு நிமிஷத்தை கணக்கு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் இன்னொரு பிரியாணி இலையில one nine nine six two one one four seven அப்படிங்கிறது இந்த எண்களை எழுதிட்டு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வேணும், இந்த மாதம் எனக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய் வருமானம் வந்து விட்டது, எனக்கு ஐம்பதாயிரம் வருமானம் வந்து விட்டது அப்படிங்கிறதையும் எழுதி உங்கள் கைகளில் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் ரெகுலராக பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த பிரியாணி இலையை அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் வரைக்கும் வச்சிருங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்க, நிச்சயமா பணம் வரும். திடீர் அதிர்ஷ்டம், நல்ல ஒரு வராதுன்னு நினைச்சிட்டு இருக்க ஒரு பணம் வரும். நீங்க பணம் யார்கிட்ட கொடுத்து ஏமாந்துருந்தா அந்த பணத்தை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துரும் இந்த விஷயம். அதனால இதையும் ஃபாலோ பண்ணுங்க. இது போல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த டைம்ல ஒவ்வொரு விஷயத்த புதிது புதிதாக நம்ம செய்யும் போது வளர்ச்சி அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமா இருக்கும். நற்பவி.
சிறப்பு மேம். ஒவ்வொரு மைத்ரேய முகூர்த்தத்துக்கும் ஒரு ஒரு சிறப்புகள் இருக்கு. அதை நம்ம எப்படி பயன்படுத்தணும், பயன்படுத்தினா என்ன பலன் அப்படின்னு மக்களுக்காக ஒவ்வொரு மாதமும் சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப ஒரு அருமையான தகவல் மேம். நன்றி.
மகிழ்ச்சிமா. நற்பவி.